ராமானுஜய நமகா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஸ்ரீராம ஜெயம் இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும் கோவில் எவ்வளோ முக்கியம் நமக்குன்னு இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் நம்ம கோவிலில் போகிற பக்தர்களுடைய கூட்டத்தை பார்க்குறோம் கோவில் எவ்வளோ முக்கியம்னு எல்லாருக்கும் தெரியும் இன்றைக்கி தலைப்பு கோவில் விடுதலை அவசியமாக அரசியலா ரெண்டும் அதுக்கு முன்னாடி கோவில் விடுதலை அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்க்கணும் இல்லையா கோவில் எங்கேருந்து விடுதலை அப்போ எல்லோரும் ஒன்று புரிஞ்சுகிட்டு இருக்கோம் ஒத்துட்டுருக்கோம் தான் அர்த்தம் இங்கே இருக்கிற வாழ்நாள் அட்லீஸ்ட்டு கோவில் எங்கேயோ சிறைப்பட்டிருக்குன்னு அர்த்தம் வச்சுக்கிறோம் ஒத்துக்கிறோம் அதனால தான் வந்திருக்கோம் அப்போ யார்கிட்ட சிறைப்பட்டுருக்கு சிறைப்பட்டுருக்குது சரியா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது என்ன பொறுத்த வரைக்கும் கோவில் சிறைப்பட்டதற்கு காரணம் நாம் தான் நான் எல்லாத்துலேயும் ஒரு குரூடாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவேன் அந்த எக்ஸாம்பிள் என்ன நம்ம வீட்டை கதவை திறந்து வச்சாக்க நாலு கால் பிராணி உள்ளே வரும் நாலு கால் பிராணி உள்ளே வர்றது குத்த நாலு கால் பிராணி மேலயா இல்லை வீட்டு கதவை திறந்து வச்சவன் மேலையா நாம் என்னிக்காது ஐயோ நாலு கால் பிராணியே நீயே உள்ளே வந்துட்ட வெளியில் போ தயவு செஞ்சு போ அப்படின்னு நம்ம சொல்லுவோமா ஆனால் கோவிலில் பொறுத்த வரைக்கும் நம்ம கோவிலை திறந்து வச்சுட்டோம் கதவை யார் யாரோ உள்ள வரா யார் யாரோ என்னென்னமோ செய்கிறா கடைசியில் பழி யாருக்குன்னாக்கா இப்போ இந்த மேடையில் யாருக்கு மேலே பழி தெரியுமா வடகலைக்கும் தெங்கலைக்கும் தான் பழி கோவிலில் நடக்கிற பிரச்சனையில் இப்போ என்ன பிரச்சனை கோவில் விடுதலை அவசியமாக அரசியலான்னு சொன்னால் அங்கே பாத்தியா வடகளையும் தெங்களையும் சண்டை போடுறான் அதனால் அரசல் அரசியல்வாதிகிட்ட கிட்டே இருக்கணும்னு சொன்னால் என்ன அர்த்தம் எதுன்னு புரியல ஊழல் பண்ணுறது தெருவில் ரெண்டு பேர் சண்டை போடுறதுக்கும் சமமா ஊழல் செய்கிறது யாரு நிர்வாகத்தில் இருக்கிறவன் ஊழல் செய்கிறான் நிர்வாகத்தில் யார் இருக்கணும் இந்த நாடு எல்லாம் நன்னா பேசலாம் காந்தி நேரு அம்பேத்கர் எல்லாம் பேசலாம் நாடு எல்லாரும் யார் பேரெலாம் விட்டோன்னா அவள் பேரெலாம் சேர்த்துக்கோங்க இந்த நாடு அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டதுன்ற எல்லாரும் ஒத்துக்கிறோம் கரெக்டா அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள என்ன சொல்கிறது ஆர்டிக்கல் டுவெண்ட்டி சிக்ஸ் என்ன சொல்கிறது மத சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்தந்த சம்பிரதாயங்களுக்கு உரிமையுடையது அந்த சம்பிரதாயங்களே பார்த்து கொள்ள வேண்டியது அப்படின்னு சொல்கிறது இது அடிப்படை இதுக்கு கீழே தான் அதுக்கு மேலே சட்டங்கள்லாம் வருது இந்த இந்து சமய அறையத்துறை சட்டமும் அதுக்கு அடியில் தான் வருது அதனால் சட்டத்தை தான் இயற்றிருக்காங்க நான் சொல்கிறது எழுதிக்கோங்க அண்டர்லைன் பண்ணிக்கோங்க சட்டம் ஒழுங்காக தான் இருக்குது செக்ஷன் டுவெண்ட்டி த்ரீ சார் இருக்கார் கரெக்ட் பண்ணுவார் என்ன கரெக்ட் பண்ணுறதுக்கு அவருக்கு எல்லா உரிமையும் இருக்குது செக்ஷன் டுவெண்ட்டி த்ரீ ஹெச்ஆர்என்சி ஆக்ட்டில் கோவிலுடைய நிர்வாகத்தை மேற்பார்வை பண்ணுறதுக்கு மட்டுந்தான் அரசுக்கு உரிமை இருக்குது சரியா இப்போ நிர்வாகமே பண்ணுறது என்னதுன்னா அந்த சட்டம் மீறலு சட்டத்துக்கு விரோதமாக ஒருத்தன் செயல்பட்டுருக்கிறத எப்படி எல்லாரும் ஆதரிக்கிறாங்கன்னு தெரியல என்ன சாக்கு சொல்லி வடகல தெங்கலை சண்டையை சாக்கு சொல்லி சட்ட விரோதமாக ஒருத்தன் கோவிலில் உட்காந்து நாட்டாம பண்ணுறத எப்படி ஒத்துக்கலாம் அந்த கோவிலில் உனக்கு என்ன வேலை அரசுக்கு நாம் எல்லாரும் தனிப்பட்ட மனிதர்களாக வருமானம் ஏற்றுகிறோம் இயற்றிய வருமானத்திற்கு வருமான வரி செலுத்த வேண்டும் என்று நாட்டின் சட்டம் வருமான வரி சரியாக செலுத்துகிறோமா என்பதை பார்ப்பதற்காக வருமான வரி துறை இருக்கிறது வருமான வரி துறையினுடைய வேலை என்ன நீ ஈட்டக்கூடிய வருமானம் சரியாக இருக்கா அப்படின்றத பார்க்கணும் ஒழுங்கான முறையில் தான் ஈட்டுறியா வருமானம் ஈட்டுறியான்னு பார்க்கணும் நீ எப்படி செலவு பண்ணுறானு பார்க்க முடியாது அந்த துறையால் அது உன்னோட உன்னோட இஷ்டம் சரியா இதே போலத்தான் இந்து சமய அறநிலைத்துறைன்னு ஒரு துறை இருக்கட்டும் கோவிலுடைய வருமானம்லாம் சரியாக ஈட்டப்படுறதான்னு பார்க்கட்டும் ஒரு படிக்கு மேலே போய் எப்படி ஒழுங்காக செலவு நீ பார்க்கட்டும் தப்பு சொல்லலை ஆனால் வருமானத்தை நான் வாங்கிட்டு நானே செலவு பண்ணி நான் சொல்கிறத நானே ஆடிட் பண்ணி நானே எல்லாத்தையும் பண்ணி கடைசியில் பழி வளர்களை தேங்களை மேலே அப்படின்னா எப்படி ஒத்துக்க முடியும் இந்த வருமானத்தை ஒழுங்கா ஈட்டுறார்களான் இப்போ சுமன் சார் சொன்னாரு என்ன கியூர் எதுக்கு டிசீஸ் என்ன கியூர் இல்லை இன்னைக்கு இருக்கிற சட்டத்தை நீங்க ஒழுங்கா இம்ப்ளிமெண்ட் பண்ணாக்க க்யூர் இருக்கு அடுத்து கேட்டாரு யார்கிட்ட கொடுப்பீங்க இதே கேள்வி எல்லாரும் சொல்லி எல்லாரையும் குழப்ப அடிச்சிருது என்ன யார்கிட்ட கொடுக்கணும் சட்டம் என்ன சொல்கிறது அவர்கிட்ட கொடு சட்டம் என்ன சொல்கிறது சா ஃபார்ட்டி சிக்ஸ் தானே சார் ஃபார்ட்டி சிக்ஸில் என்ன சொல்கிறது ஒரு ஒரு கோவிலுக்கும் அரங்காவலர்கள் இருக்கணுன்றது அரங்காவலருக்கு யார் இருக்கணும்னு அதுக்கு குவாலிஃபிகேஷன் டிஸ்குவாலிஃபிகேஷன் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்போ அரங்காவலர்களை நியமனம் பண்ணி கோவிலை நிர்வாகம் பண்ண வச்சுட்டு அவங்க நிர்வாகம் ஒழுங்காக பண்ணுறாங்களா வருமானத்தி ஈட்டுறாங்களான்றது மேற்பார்வை பண்ணுறதை செக்ஷன் டுவெண்ட்டி த்ரீ படி பார்க்க வேண்டியது இந்து சமயத்தினுடைய கடமை தொண்ணூத்தொன்பது புள்ளி ஏழு சதவீதம் கோவில்களுக்கு நாற்பதாயிரம் கோவில்களில் புள்ளி ஏழு சதவீதத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது இல்லை அப்போது காஞ்சிபுரம் வரதராஜ சுவாமி கோவிலில் எடுத்துக்கலாம் நான் வரதராஜசுவாமி கோவில் சண்டையை அந்த கோவிலில் அரங்காவலர்கள் இருக்காங்களா எத்தனை வருஷமாக இல்லை அங்கே இல்லாமல் செஞ்சது யார் அறுபத்தஞ்சிலேருந்து இன்னி வரைக்கும் இல்லைன்னா யார் அதுக்கு காரணம் அதான் வேணும்னே அங்கே அறங்காவலர் போடாமல் அந்த ஸ்கீம் படி அங்கே ஒரு எக்ஸிகியூட்டிவ் ட்ரஸ்ட் இருக்கணும்னு சொன்ன அந்த எக்ஸிக்யூட்டிவ் ட்ரஸ்ட்டு யார் வரான் ஈ ஓத்துக்கு போடுறான் தனக்கு யார் வேணுமோ அவனை கொண்டு போய் அங்கே உட்கார வைக்கிறது அவன் வந்து ரெண்டு பேருக்குள்ளே சண்டையை முட்டுறது அந்த சண்டையில் இவங்க ரெண்டு பேரும் அப்போ சொன்னார் பார்த்திங்களா கொளுத்தி போடுறதுன்னு அந்த கொளுத்தி போட்டு அதில் யாரோ ரெண்டு பேர் உணர்ச்சி வசப்பட்டு சண்டை போட்டால் அதை பெருசாக பேசிட்டு நாற்பதாயிரம் கோயிலை நீங்கள் ஆளுமை பண்ணுவீங்கன்னா என்ன அர்த்தம் சட்டவிரோதமான செயலை ஏன் நியாயப்படுத்துறீங்க சட்டவிரோதமான செயலை சட்டவிரோதமான செயல்னு சொல்கிறதுக்கு ஏன் நமக்கு தைரியம் இல்லை சட்டத்துக்கு உட்பட்டால் நாங்கள் பேசுறதுக்கு என்ன இருக்குது தைரியம் இருந்தால் சட்டத்தை மாற்றுங்கோ சொல்லுங்கோ கோவில்களை நாங்கள் தான் இனிமேல் நிர்வகிக்க போகிறோம்னு சொல்லுங்கோ அது உச்ச நீதிமன்றத்தில் போய் நாங்கள் அதை பார்த்துக்குறோம் அது செல்லுமா செல்லாத அந்த சட்டம்னு ஆயிரத்தி எழுநூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தில் கொண்டு வந்தார் ஒரு சட்ட திருத்தம் இந்து கோவில் நுழைவு சட்டத்தில் ஒரு திருத்தம் கொண்டார் ஃபோர் ஏ கோவிலுக்குள்ளே யார் வேணால் உள்ளே போகலாம் எந்த மதத்தினர் வேணா உள்ளே போகலாம் எந்த மதத்தினர் வேணா உள்ளே போகலாம் இது என்ன கோவில் என்ன எக்ஸிபிஷனாலா யார் வேணா உள்ளே போகிறதுக்கு மெக்காவில் போனீங்கன்னா ஊருக்குள்ளேயே விட மாட்டான் நான் முஸ்லீம்ஸ் ஆர் நாட் அலௌடு ஊருக்கு வெளியில் போட்டிருக்கான் போர்டு எனக்கு இங்கே காமிக்கிறதுக்கு இல்லை நீங்கள் பார்க்கலாம் என்னுடைய வெப்சைட்லாம் என்னுடைய ட்விட்டரில் பார்க்கலாம் போட்டிருக்கேன் நான் முஸ்லீம்ஸ் ஆர் நாட் அலௌட் அப்படின்னு ஊருக்குள்ளேயே விடலை அதுக்கு ஒருத்தர் பதில் சொல்கிறார் ஏன்னா உலகத்துலயே கொஞ்சம் பாப்புலேஷன் நாங்கள் தான் எங்களுக்கு இது ரொம்ப புனிதம் அப்போ எங்களுக்கெல்லாம் உங்களுக்கு வந்தா உங்களுக்கு வந்தா ரத்தம் எனக்கு வந்தா தக்காளி சட்னியா என்னுடைய கோவில்ன்றது கோவிலுடைய மதில் சுவர்லேருந்து ஆரம்பித்து கர்ப்பகிரகம் வரைக்கும் அந்த கோவில் மதில் சுவர்லேருந்து ஆரம்பிக்கிறது அங்கிருந்து ஆகமம் உள்ள வருது ஆகமத்துடைய அடிப்படையில் அந்த கோவில் நடக்கணும்னு இருக்கு அதுக்கு உள்ளுக்குள்ளே கோவிலுக்கு விரோதமான எது வந்தாலும் யார் வந்தாலும் அது தவறு அப்படின்னு சொல்கிறது ஆகமம் தவறுன்னு சொல்கிறதுனால எல்லாரையும் வராதுன்னு சொல்ல தவறுனா பிராயசித்தத்தை பண்ணிவிட்டு நீங்கள் வேலையை பாருங்கன்னு தான் சொல்கிறோம் அதுக்காக மாற்று மதத்தினரெலாம் உள்ள வரலான்னு ஒரு சட்டத்தை போட்டால் அந்த சட்டத்தை நீதிமன்றம் என்ன பண்ணிச்சுன்னா இது அன் அல்ட்ராயர்ஸ் இது அன்கான்ஸ்டியூஷனல் சட்டவிரோதம்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ரத்து பண்ணிது அந்த ஃபோர் ஏ ஆனால் இன்னைக்கும் அதே பேசின்னு இருக்கோம் இன்டைரக்டாக இம்ப்ளிமெண்ட் ஆகிடுது கேட்டால் இந்து மதத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது நான் எழுதி கொடுத்து தான் போகிறோம் ஏன் நான் இஸ்லாம் நம்பிக்கை இருக்குதுன்னு சொல்லிட்டு ஏற்றா மெக்காவில் விடுவியா தான் நான் போவேன் அப்படித்தானே வராங்க அவங்க கோயில் உள்ள இப்படிதான் நான் போவேன் மெக்கா உள்ள இஸ்லாமத்த நம்பிக்கை இருக்கு நான் எழுதி கொடுத்துறேன் உடுவியா ஆனா உங்களுடைய மத உட உடைகள் உங்களுடைய மத புஸ்தகங்கள்லாம் எடுத்துட்டு எங்கள் கோயில் உள்ள வருவீங்க நீங்க உட்காந்து நீங்க பிரேயர் பண்ணுவீங்க நாங்கள்லாம் உட்காந்து சந்தியாவதனம் பண்ணுன்னா விரட்டி அடிப்பீங்க இது யார் பண்றது கார்த்தால் பேசும்போது நீதியரசர் சொன்னார் ஒரு கோவிலில் பெருமாள் கோவிலில் அந்த மா கல்லூர் கோவிலில் ஜேசி ஆர்டர் போடுறோண்ணா என்ன ஆர்டர் ராமானுஜன் எவ்வளோ பண்ணிட்டு போகணுன்னு ஆசைப்பட்றானா அந்த இந்த இதுக்கு இது உற்சத்தும் போது ஒன்றை எதுக்கு உட்காச்சி வச்சுருக்காங்க கோவில் எதுக்கு உட்கார இது யாருக்குமே தெரியல தான் ப்ராப்ளம் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம் அவங்கெல்லாம் உட்காந்து கோவில் நிர்வாகம் பண்ண உட்காரா அவங்க நிர்வாகம் பண்ணலாம் அவங்க குமாஸ்தா எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் மாதிரி ஒரு குமாஸ்தா யாருக்கு அந்த ட்ரஸ்டிக்கு அறங்காவலர்களுக்கு அறங்காவலர்கள் தீர்மானம் பண்ணணும் அரங்காவலர்கள் யாராக இருக்கணும் அந்த சம்பிரதாயத்து உட்பட்டவராக இருக்கணும் அது எங்கே சொல்கிறது ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ் சொல்கிறது அதனால் யாருக்கு கொடுக்கணும் எங்கே கொடுக்கணுன்னா அந்தந்த சம்பிரதாயத்தினருக்கு கொடுக்கணும் அவர்கள் பார்த்துப்பாங்க எல்லாரும் அயோக்கியர் கிடையாது எல்லோரும் எப்படி யோக்கியர் இல்லைன்னு சொல்கிறியோ அதேப்பறம் எல்லாரும் அயோக்கியரும் இல்லை அதனால் இது இதெல்லாம் நன்னா இருக்குது பேசுறதுக்கு நன்றாக இருக்கும் இதெல்லாம் இல்லையா வேறு யார்த்தா கொடுத்த தொண்ணூற்றம்போது கோயில் நீ தொம்பது தொர்சன்ட் கோவில் நீ வச்சுன்னு இருக்க ஒரே ஒரு பர்சன்ட்டு கோயிலில் உனக்கு வேணுங்கிறவனும் அதை போட்டிருக்காங்களே இப்போ மதுரா மீனாட்சி அம்மன் கோயிலில் யாரை போட்டிருக்காங்க அரங்கவலாரா ஏன் எண்பத்தாறு வயசான அந்த அம்மா அம்மாவை போய் அங்கே போய் போட்டால் என்ன செய்யும் வழங்க முடியும் எவ்வளோ பணம் வருது இந்த கோயிலில் எவ்வளோ கும்பல் வருது முப்பது டொண்ட்டி ஃபோர் பை செவன் வேலை அது செய்ய முடியுமா அவர்களால் ஒரு ஒரு இது இது சாதாரண மனுஷன் கூட தெரியும் யார் நிர்வாகம் பண்ணப் போகிறான்னு சாதாரண மனுஷனுக்கு கூட தெரியும் மன்மோகன் சிங் இருந்தால் போல் யார் யாருக்கு நிர்வாகம் பண்ணாலும் அதை போல் தான் எதுவும் அதை போல் தான் இந்த கோவிலில் நடக்கும் இது இவர்கள் செய்கிற அட்டுழியத்தைலாம் மறைக்கிறதுக்காக இந்த கோவிலுடைய நிர்வாகத்தை இந்த யாரோ பார்ப்பனர்கள் எடுத்துன்னு போப்பறா போல் நேராகவே சொல்ல மாட்டாங்க அதை எடுத்துன்னு போப்பறா போகலை எந்த இடத்துலையும் அப்படி சொல்லலை சட்டம் என்ன சொல்கிறது ரொம்ப தெளிவாக இருக்குது அஞ்சு அஞ்சு அறங்காவலர்கள் அந்த அஞ்சு அறங்காவலர்களில் ஒரு தவிர இருக்கணும் ஒரு பெண் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்றது ரொம்ப தெளிவாக சொல்றது இதுலருந்து என்ன தெரியுதுன்னா ஒவ்வொரு சம்பிரதாயத்திலையும் இதில் எல்லாருக்கும் இடம் உண்டு எல்லாரும் சொல்றாங்க என்னமோ சமூக நீதி சமூக நீதி இன்னைக்கு தான் சொன்னான்னு மனு தான் முதல்ல சமூக நீதி சொன்னான் ஏன் மனு சொன்னான்னு நான் சொல்றேன் சொல்லிட்டு நான் நிறுத்திக்கிறேன் அப்புறம் பேசுறேன் மனு ரொம்ப மனுவுடைய வாக்கு நம்மளுடைய எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு எல்லாரும் இப்போ மனு இல்லை இல்லைன்னு சொல்றா ஆனால் நேற்றுக்கு தான் ராமர் கோவில் கட்டி எல்லாரும் கொண்டாடினோம் யாரு ராமர் மனுவுடைய பேரையா மனுவோட பேரை அந்த ராமராஜ்யம் தான் நடக்கணும்னு சொல்றோம் ஆமா நடக்கணுன்ற நான் அந்த மனு ராஜ்யம் நடந்தா தான் சரியாகும் எதுக்கு ராமரை சொன்னேன்னா ராமருடைய சரித்திரத்தை நீங்க படிச்சிருந்தீங்கன்னா தெரிய தெரியும் ஒழுங்கா படிச்சா தெரியும் தேவையில்லாத படிக்காம தேவை இருக்கிறத பாருங்க நாலு பேர் கூட பிறந்தவா முகனோட செஞ்சு அஞ்சு பேர் குகன் யார் சுக்ரீவனோட சேர்ந்து ஆறு பேர் சுக்ரீவன் யார் விபீஷ்ணனோட சேர்ந்து ஏழு பேர் யார் வரலாம் ஏழு பேர்னா என்ன பிறன் கூட பிறந்த தம்பியை போலே தசரதனுடைய பிள்ளையை போலே ராமன் எல்லா விதமான அனைவரையும் சேர்த்து கொண்டு தன்னுடைய பிள்ளையாக தன் உடம்பிறப்பாக நினைத்து கொண்டிருந்தவன் மனுவுடைய பேரனான ராமன் அந்த மனுவை இன்னைக்கு தூட்டின் இருக்கிறது எனக்கு புரியவே இல்லை இது வந்து ஒரு கண்ணு கண்ணு தெரியாதவன் யானையை தொட்ட கதை கேட்டிருக்கோம் இவன் யாருன்னே தெரியல இப்போ யார் என்னத்தை தொடர்றாங்கன்னே தெரியல எத்தையோ பேசின்னு இருக்காங்க எத்தையோ பேசின்னு இருக்காங்க அதே ராமன் ஜட்டாயுவுக்கு அந்திம சமஸ்கா சம்ஸ்காரம் பண்ணான் ஜட்டா என்றது ஒரு பறவை சபரி கையில கையால் உணவு உண்டான் அவள் ஒரு வேடு வச்சு எங்கேயா அவங்களுக்கு சமூக நீதி இன்றைக்கி பண்ணி காமிங்களை பார்க்கலாம் யார் யார் யாராவது பண்ணிக்காங்கள் எல்லா கோவில்கள்லையும் எல்லா விதமான எல்லா விதமான சமூகத்தில் இருக்கிற நான்கு வர்ணத்தினவருக்கும் அங்கே வேலை உண்டு ராமாயணத்தை முழுசாக படித்தா தெரியும் ராமாயணத்தில் ஆரம்ப மத பாலகாண்டத்திலேருந்து எப்படி நான்கு வர்ணத்தவரும் கோவில்களிலே யாகங்களையும் பூஜைகளையும் செய்தார்கள் என்பது அது தெரியும் இதில் நிறைய பேர் நம்ம படிக்காமல் யாரோ நேத்திக்கு வந்து பகுத்தறிவு பகலவன் சொல்லிக்கிட்டு அவன் எழுதினதெல்லாம் எழுதி நம்ம படிச்சுட்டு என்னமோ பிராமணர்களுக்கெல்லாம் பகுத்தறிவை இல்லாத போலையும் இந்த சனாதன தர்மிகளுக்கெல்லாம் பகுத்தறிவு இல்லாத போலையும் பகுத்தறிவுன்னா ஒருத்தன் தான் அப்படின்ற போலையும் எப்படி பேசி ஒரு அப்படியே செட்டப் பண்ணிட்டாங்க பகுத்தறிவு அப்படி என்று இருக்கு ஒன்று இருந்தால் அது சனாதன தர்மத்தில் மட்டும்தான் இருக்கிறது என்று தவிர சொல்கிறோம் ஏன்னா மனிதன் நாம் என்ன நினைக்கிறோம் பகுத்து பகுத்து எப்படி அறையிறோன்னா நான் எனக்கும் உனக்குள்ளே பகுத்துக்கிறோம் நம்ம நான் யார் என்று நான் முதல்ல பகுத்துக்கணும் நான் யார் நான் ஆத்மா என்று சொல்றது வேதம் ஒன்றுதான் அந்த வேதம் என்பது சனாதன தர்மம் அந்த சனாதன தர்மத்திலே மட்டும்தான் பகுத்தறிவு இருக்குது சமூக நீதி இருக்குது எல்லாமே இருக்குது திருப்பி டாப்பிக்கு வந்துடுறேன் டாப்பிக்கில் நான் திருப்பி சொல்கிறது ஒரு கோவிலுடைய நிர்வாகம் என்பது அந்த அறங்காவலர்கள் ஆர்டிக்கல் டுவெண்ட்டி சிக்ஸ் படி அந்தந்த சம்பிரதாயத்திற்கு படி சம்பிரதாயம்னா என்ன புரியலைன்னா நான் சொல்லிடுறேன் சைவ சம்பிரதாய கோவில்களிலே சைவர்களை நிர்வாகத்திலே வைக்க வேண்டும் சைவர்களைன்னு நான் சொல்லலை தவிர இன்ன ஜாதியின்னு நான் சொல்லலை சைவர்களை வைஷ்ணவ கோவில்களிலே வைஷ்ணவர்களை சாக்த கோவில்களிலே சாக்தர்களை அந்தந்த சம்பிரதாயத்தவர்களை வைக்க வேண்டும் இப்படித்தான் இஸ்லாமியர்களுக்கு இருக்கு கிறி கிறிஸ்துவர்களுக்கு சுமன் சார் சொன்னார் அங்கெல்லாம் ஊழலே இல்லையான்னு சொன்னார் இல்லையான்னு கேட்டார் இல்லையான்னு ஊழலே இல்லையான்னு கேட்டார் அவர் அதாவது அங்கே ஊழல் இருக்குன்றது அப்படி மாற்றி கேட்டார் அங்கே ஊழல் இருக்கு அதுக்கு எக்ஸாம்பிள் சொன்னார் இப்போ கோவில்களில் ஊழல் நடக்கிறதுன்னு சொல்லிட்டு ஐம்பத்தொம்பதுல வச்சுக்கிறேன் கடைசியில் ஐம்பத்தொம்போதுலேருந்து இன்னி வரைக்கும் நீங்கள் உட்கார்ந்து என்ன பண்ணுறீங்க ஊழல் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ சாரே சொல்கிறார் ஊழல் நடக்கிறதுன்னு அங்கே ஒரு இஸ்லாம் ரிலீஜியஸ் இன்ஸ்டியூட் என்டோமெண்ட்ஸ் ஆக்ட்னு ஒன்று போடுங்க கிறிஸ்டியன் ரிலீஜியஸ் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட் ஒன்று போடுங்களேன் பார்க்குறேன் நாளைக்கு நீங்கள் ஆட்சியில் இருக்க மாட்டீங்க ஸ்ரீமதியை ராமானுஜான்